அந்த கால்வாசி அறமும் இந்த கழுதை தேஞ்சு கட்டரம்பான மாதிரி பொறுமையா பொறுமையா குறைஞ்சி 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 எப்போ பூஜ்ஜியத்துக்கு போறதோ அப்போ கலியுகம் அழிஞ்சிரும். நம்ம வாழைப்பழம் சாப்பிட்றோம்னு வைங்க, பழத்தை தூக்கி போட்டு விட்டு தோலை சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதுதான் கலியுகத்தின் அம்சம் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. அப்போ நம்மிடம் பணம் இருக்கலாம், மனம் இருப்பதில்லை. சமயத்திலே மனம் இருக்கலாம், பணம் இருப்பதில்லை. மனமும் பணமும் இருந்தால் அந்த மனிதர்களை வாழ விடுவதில்லை. நம்ம தான் அந்த வரிசையில நிற்கும் போது யாராவது பார்க்கிறாளா அப்படி இடுக்கல போரு. நம்ம யாராவது பார்க்கலனா மாட்டிக்காத வரைக்கும் கெட்டவன் பூரா நல்லவன் இல்லையா? யார் ஒருவர் பக்தியின் வழி நிற்கிறாரோ அவருக்கு மட்டும்தான் மோட்சம் கிடைக்கும். அதுக்கு காரணம் கேட்கலாம், அது என்ன சுவாமி முன்னாடிலாம் வேற என்னென்னமோ சொன்னேளே, இதுக்கு மட்டும் ஏன் பக்தியை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது? பதம் தந்து அருள்வாய் படி விநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படி விநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படி விநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, இந்த திருப்போரூர் கந்தசுவாமி திருத்தலத்திலே இந்த ஆங்கில ஆண்டின் 2025 அதில் வரக்கூடிய முதல் கிருத்திகை தினத்திலே முருகனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். எப்பொழுதும் எனது உரையை துவங்கும் பொழுது ஒரு வசனத்துடன் துவங்குவது வழக்கம். பேசும் பொழுது தலைப்புடன் பேச வேண்டும், வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழ வேண்டும். அந்த நோக்கமாகப்பட்டது எப்பொழுதும் நாம் பிறருக்கு கொடுக்கும் பண்புடனே இருக்க வேண்டும். நம்ம எப்போ வாங்கி வாங்கி உள்ள போட்டுக்கிறதுலையே இருக்கக்கூடாது. பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற பண்பு என்பது மிக அவசியமான ஒன்று. நம்ம வாங்கி போட்டுக்கிறதுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் ஊர் பூரா சுற்றி பார்க்கலாம் இல்லையா? ஆனால் தரக்கூடிய மக்களின் எண்ணிக்கை மிக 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 குறைவு. அது பணமாக இருக்கணும், பொருளாக இருக்கணும், பிரசாதமாக இருக்கணும், வஸ்திரமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ நம் பண்பு என்னவாக இருக்க வேண்டும்? பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்பது நமது பண்பாக இருக்க வேண்டும்.
அது மாதிரி தலைப்பு என்பது அவசியம் பேசும்போது. இல்லைன்னா நான் என்ன பேச போறேன்னே உங்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பில்லை. என்ன தலைப்பு அப்படின்னா, மனிதனும் பக்தியும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கோம். என்ன சுவாமி எங்கேயோ உலகம் போயின்னு இருக்கு, என்னமோ என்னமோ பக்தின்லாம் சொல்லிட்டு இருக்கேளே. எங்கள் அம்மா அப்பா வர சொன்னா இங்கே நாங்கள் வந்து உட்காந்து சுவாமி பார்க்க வந்தோம். இல்லை அப்படி இந்த பக்கமாக போனாக்க இந்த வந்தோம்னா பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு போகலான்னு வந்தோம். வீட்டில் தொந்தரவு தாங்க முடியல, இங்கே வந்து உட்காந்துட்டு போகலான்னு நாங்கள்லாம் வந்திருக்கோம். நீங்கள் என்னமோ மனிதனும் பக்தியும்னு பேசிட்டு இருக்கேளே. சில உண்மையான பக்தர்களும் இருக்கிறார்கள். உண்மையாகவே முருகனிடம் வந்து அருளை பெற வேண்டும், பிரசாதத்தை தாண்டி அருளையும் பெற வேண்டும் என்று வரக்கூடிய பக்தர்கள் இருக்கிறார்கள். அவெல்லாம் எங்கிட்ட சண்டைக்கு வரமாட்டா கட்டாயமா. அப்போ மனிதனும் பக்தியும் அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம் இங்க அப்படின்னா, அதற்கு நம்ம அடிப்படையில் நம்மளுடைய ஆன்மீக ஆன்றோர்களும் சான்றோர்களும் நமக்கு சில முக்கிய கருத்துக்களை சொல்லியிருக்கா. நான் எதுலேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா, மொத்தமாக 4 யுகங்கள் இருக்கு. நமக்கு பெரியவாலாம் சொல்லியிருப்பா இல்லையா? கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படிலாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு குணாதிசயம் இருக்கு இல்லையா? அந்த குணாதிசயம் என்னென்னு சொல்றேன், உங்களுக்கு அது சுவாரஸ்யமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த கிருத்த யுகத்திலே அறத்தின் விகிதாச்சாரம் என்னன்னு சொல்ற. என்னவா, 100 விழுக்காடு அறம். அந்த அறத்தை தாண்டி புறம் பூஜ்யம். எப்படி கிருத்த யுகத்துல பாருங்க, எல்லாருக்குமே அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுக்கு எது மட்டும்தான் இருக்குமா? அறம் செய்ய மட்டும்தான் தெரியும், ஞானம் மட்டும்தான் கதி, வேற எதுவுமே வாழ்க்கை தெரியாது. அது கிருத்த யுகம். ரெண்டாவது திரேதாயுகம். அங்க பார்த்தேன்னா கால்வாசி புறம், முக்காவாசி அறம். முக்காவாசி என்ன பண்ணுவா மக்கள் பூரா அறத்தை மட்டும்தான் சிந்திப்பா, கால்வாசி தான் அறமல்லாத புறத்தை செய்வா. மூன்றாவது துவாபர யுகம், மகாபாரதம் நடந்தத அந்த யுகம். அப்பயே நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம். அங்க என்ன பயங்கரமா பொண்டாட்டியை வச்சு பகடக்காய் விளையாண்ட இல்லையா, துணியை பிடிச்சி இழுத்த, நிலத்துக்காக பயங்கரமான போர், நம்ம அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த யுகத்தின் குணாதிசயம் என்ன பண்ணவா, பாதி பேர் அறம் பண்ணுவா, மீதி பாதி பேர் புறம் பண்ணுவா. தப்பானவா பாதி பேர் இருப்பா. கலியுகம் பாருங்கோ, முக்காவாசி புறம் தான். முக்காவாசி எப்படி புறம். எல்லாம் அறத்திற்கு புறம்பான கெட்டது செய்யற மக்கள் தான் அதிகம். கால்வாசி தான் அறம். அந்த கால்வாசி அறமும் இந்த கழுதை தேஞ்சு கட்டரம்பான மாதிரி பொறுமையா பொறுமையா குறைஞ்சி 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 எப்போ பூஜ்யத்துக்கு போறதோ அப்போ கலியுகம் அழிஞ்சிரும். அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்கோம்? கலியுகத்தை அழிப்பது எப்படி? எப்படி நம்ம ஆசையை அதிகமாக வச்சு எப்ப பார்த்தாலும் உள்ள அள்ளி போட்டுண்டு பிறருக்கு தருவது அப்புறம் பார்த்துக்கலாம் சுவாமி, எனக்கே எக்கச்சக்க கடன் தொல்லை இருக்கு, நான் எப்போ போய் கடன் தண்டல் கட்டுவேன்னு தெரியல, எவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்கேன், என் புள்ள உருப்படாமல் சுத்தின்னு இருக்கு, என் மாட்டு பொண்ணு பயங்கரமாக சண்டை போடுறா, தெருவில் விட்டுருவானான்னு தெரியல, நான் அதையெல்லாம் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். நீங்க என்னமோ அறம் புறம்லாம் உட்காந்து இங்கே பேசிட்டு இருக்கேளே. அப்ப நமக்கு நல்லா தெரியும் எங்க பண்ணிடுவோம், நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த புறத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு அறத்தை விட்டுவிட்டு. அது எதற்கு சமம் அப்படின்னா, நம்ம வாழைப்பழம் சாப்பிட்றோம்னு வைங்க, பழத்தை தூக்கி போட்டு விட்டு தோலை சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதுதான் கலியுகத்தின் அம்சம் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. இது முதல் குணாதிசயம் சொன்னோம் இல்லையா. இரண்டாவது குணாதிசயம் பாருங்க, நான் இந்த உரையை துவங்கும் பொழுது சொன்னேன், கொடுக்கும் பண்பு கட்டாயமாக இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா. அப்போ கிருத்த யுகத்துல கொடுக்கும் பண்பு எப்படி இருந்ததாம்? இப்ப எங்கேயோ இல்லாதப்பட்டவா எங்கெங்கேயோ இருப்பா இல்லையா, மனுஷா தேடிண்டு போய் கொடுப்பாளாம். ஒரு ஏழை எங்கேயோ இருக்கா அப்படின்னா அவ கேட்டிருக்க மாட்டா, பொருள் கொடுங்கன்னு கேட்க மாட்டா, தேடி தேடி போய் கொடுப்பாளாம். போய் இந்தாங்கோ உங்களுக்கு பணம் இல்லையா, இந்தாங்கோ உங்களுக்கு சாப்பாடு இல்லையா, கஷ்டப்படுறீங்களா அப்படின்னு போய் போய் தேடி தேடி கொடுப்பாளாம். அது கிருத்த யுகம். ரெண்டாவது திரேதா யுகம் பாருங்கோ, வரவழைத்து வாங்கோளேன், நீங்க என்ன பண்ணுங்க, என் அரண்மனைக்கு வந்து விடுங்கள், நீங்க வந்தேன்னா நான் அன்னதானம் வந்து எங்க வீட்டுல போடுறேன், ஆனா 1000 பேர் வந்தாலும் போடுவான், போடாம விடமாட்டா. 1000 பேர் வந்தாலும் வரவழைத்து இவா போய் கொடுக்க மாட்டா. அப்படியே பாருங்க பொறுமையா முன்னாடி போய் கொடுத்தா, ரெண்டாவது வரவழைத்து கொடுப்பது இரண்டாவது. மூன்றாவது எது? துவாபர யுகம். வந்தா கொடுக்கலாம், வந்தா வந்து இங்க வந்து கேட்டா தான் நான் என்ன பண்ணுவேன், கொடுப்பேன், இல்லைன்னா நான் பேசாம இருப்பேன்பா. இதுதான் அந்த கால்வாசி முக்காவாசி அரைவாசி அரைவாசி இது இல்லையா. கேட்டு வந்து கேட்டா கொடுப்பானாக்கா வந்து 1000 பொருட்கள் வேணும், 1000 பொற்காசுகள் கொடுங்கோ, எடுத்து கொடுத்துருவா. ஆனா கேட்கணும், நம்ம கேட்க சங்கோஜமா இருக்கும் இல்லையா, அப்ப கேட்க மாட்டோம் நம்ம. அப்ப அவருக்கு 1000 பொற்காசுக்கும் லாபம் இல்லையா. அப்ப மூன்றாவது யுகத்துல வந்து கேட்டால் கொடுப்பார்கள். இப்ப இருக்கக்கூடிய கலி யுகம் எப்படியா, வந்து மன்றாடி உருண்டு பெரண்டு இப்படி ஜோபியை எடுத்து பெரட்டி காமிச்சு, ஐயா எதுவுமே இல்லையா எனக்கு ஏதாவது குடியான்னு கேட்டா என்ன பண்ணுவ? நீ 4 வீடு கழிச்சு போய் வாங்கிக்க. அவ 4 வீட்டுக்கு போறதுக்கு வந்தவாளுக்கு தெரியாத. நம்ம என்ன சொல்லுவோம், நீ 4 வீட்டுக்கு போய் வாங்கிக்க, 4 வீடு தள்ளி வாங்கிக்க, போய் பாரு போய். அப்போ நம்மிடம் பணம் இருக்கலாம், மனம் இருப்பதில்லை. சமயத்திலே மனம் இருக்கலாம், பணம் இருப்பதில்லை. மனமும் பணமும் இருந்தால் அந்த மனிதர்களை வாழ விடுவதில்லை.
அப்ப பணம் இல்லாமலும் மனம் இல்லாமல் ரெண்டும் இருக்கும், ரெண்டும் ஒன்று சேர வரணும்ல. அப்பதான் என்ன பண்ண முடியும், நம்ம யாருக்கா ஒருத்தருக்கு கொடுக்க முடியும். அப்ப கலியுகத்திலே என்னவா கட்டாயமாக கொடுப்பதிலே பெரும் தயக்கம் இருக்கும். அதனாலதான் தலைப்பை நான் என்ன சொன்னேன், கொடுக்கக்கூடிய பண்பை தினம் வளர்த்துட்டே இருக்கணும். பணம் இருக்கா, குணம் இருக்கா, மனம் இருக்கான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு என்னை விட ஒருத்தர் கஷ்டப்படுறா அப்படின்னா ஒரு ஆறுதலாக 4 வார்த்தைகள், பணம் குணம்லாம் வேண்டாம். என் புள்ள என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, என்ன பண்ணணும், நம்ம 4 நல்ல வார்த்தைகளை சொல்ல வேண்டும். இது இரண்டாவது குணாதிசயம். மூன்றாவது மிக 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 முக்கியமான ஒன்று, நம்ம அந்த தலைப்புல தான் பேசிட்டு இருக்கோம். இந்த கலியுகத்திலும் மனிதனுக்கு பக்தி ஏன் அவசியம்னு பேசிட்டு இருக்கோம். இந்த மூன்றாவது நிறைய குணாதிசயங்கள் இருக்கு. நான் அந்த மூணாவதோட முடிச்சுட்டு நான் அடுத்த கட்டம் நகர்றேன். இந்த மூணாவது குணாதிசயம் பாருங்க, நாமெல்லாம் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஐயோ, இந்த கேள்வி எங்கள்கிட்ட கேட்காதீங்க, நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்ககிட்ட போய் எதுக்காக? ஒரு 5வது படிக்கிற பையன்கிட்ட போய் நம்ம கேட்போம், ஒரு 10வது படிக்கிற பையன்கிட்ட, ஏன்பா நீ வாழ்க்கையில என்ன வாங்கணும்னு ஆசைப்படுற, நீ என்ன வாங்கினா நன்னா இருக்கும்னு நினைக்கிற அப்படின்னு அவன்கிட்ட கேட்போம். அவன் ஏதோ ஒன்று சொல்லுவான், நான் பொறியாளர் ஆகணும், நான் மருத்துவர் ஆகணும், நான் வந்து காவல்துறை அதிகாரி ஆகணும். ஒரு பையன் நல்லவனானு சொல்ல மாட்டான். யாருமே நம்ம அம்மா அப்பா நம்மளா இருக்கமே, நம்மளா சொல்லி கொடுக்கறது இல்ல. டேய், நீ எந்த தொழில் வேணா பண்ணுடா, ஆனா என்ன பண்ணணும், உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கம். அது அப்புறம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். எதுக்கு நம்ம தான் அந்த வரிசையில நிற்கும் போது யாராவது பார்க்கறாளா அப்படி இடுக்கல போரு. நம்ம யாராவது பார்க்கலனா மாட்டிக்காத வரைக்கும் கெட்டவன் பூரா நல்லவன் இல்லையா? அப்ப நம்ம அப்படியே சொல்லி கொடுக்குறோம் மாமா பசங்களுக்கு. அதே மாதிரி இப்ப வயதானவர்களிடம், எப்பா நீ என்னமோ உன் வாழ்க்கையில ஆகணும்னு நினைச்சிருப்பியே, அந்த இடத்துல இப்ப இருக்கியா? நம்மளே நம்ம என்ன பண்ணிக்கணும், அந்த கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டும். சரி, இப்ப அதுக்கும் இந்த இடத்துல என்ன அவசியம் அப்படின்னா, நாம் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம் பாவ புண்ணிய கணக்குகளை கழித்து விட்டு மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இறந்து, எப்பா போருண்டாப்பா சாமி, எவ்வளோ 70 வயசுக்காரா 80 வயசுக்காரா போய் கேட்டேன்னு வைங்களேன், முருகா எப்படா என்ன அழைச்சின்னு போக போற, பக்தி எப்ப வருது பாருங்க. நம்மளால முடியல, நமக்கு உடம்பு முடியலன்னா முருகன் வந்து அழைச்சின்னு போவானே. முருகன் அதுக்கு தான் இருக்கா நான் வந்து அழைச்சின்னு போறதுக்கு. அப்போ நம்மளுடைய இலக்கு எப்போ நம்மளால முடியாத பொழுது நாம் மோட்சத்தை குறித்து சிந்திக்கின்றோம். நம்மளோட முடியும் போது கோயிலுக்கு வர்றதுக்கு யோசிக்கணுமா? முடியாத போது அப்பா கை கால் வலிக்குது, முட்டி வலிக்குதே அப்படிங்கும் போது கோயிலுக்கு வர்றதுக்கு யோசிக்கணுமா? இளம் பிராயத்து மக்கள், சின்ன பசங்க தான் கோயிலுக்கு வரணும். ஏன்னா பெரியவங்களுக்கு இயல்பாகவே பக்தி இருக்கும். சின்ன பசங்களுக்கு தான் என்ன பண்ணணும், எங்க நம்மளே செல்போனை கொடுத்துட்டு ஏறி உட்காந்துடுற, வண்ண வந்தா நீ வேற ஓடுவ, வண்ண வேற இழுத்துக்கிட்டு அலையணும், என்னால முருகனை பார்க்க முடியாது, நீ வீட்லயே செல்போனை பார்த்துட்டு உட்காந்துரு, நான் போய் கோயிலுக்கு போயிட்டு வரேன். இதுதான் நாம் சொல்லித் தரக்கூடிய பழக்கமா?
அப்போ பிழை எங்க ஆரம்பிக்குது? நம்ம சோம்பேறித்தனம், நமக்கு பொறுமை இல்லாதது. அப்போ மோட்சத்தை குறித்த சிந்தனை நமக்கு எப்ப வருது? நமக்கு முடியாத போது வருது. ஆனா இந்த 4 யுகங்கள்னு சொன்னா இல்லையா, மூன்றாவது அம்சமா என்னவா, அந்த காலத்துல மோட்சம் அடையணும்னு வைங்க, கிருத்த யுகத்துல ஞானம் இருந்தால் மோட்சம் அடையலாம், ஞானத்தின்படி நடந்தால் வாழ்ந்தால் மோட்சம் அடையலாம். அதுக்கு நமக்கெல்லாம் கஷ்டம் ஆகிறது இல்லை. நமக்கும் ஞானத்துக்கும் ரொம்ப தூரம். வந்து கேட்டா கிலோ எத்தனை ரூபான்னு கேட்போம் இல்லையா? இல்லப்பா வெண்டைக்காய் மாதிரி விலை குறைச்சி வாங்கலான்னு பார்த்தாலும் தரமாட்டா, ஏன்னா கிடைக்கலையே இல்லையா? அப்போ திரேதாயுகத்துல எப்படியா யாகம் செய்தால் மோட்சம் கிடைக்கும். முதல்ல என்ன பண்ணுவாங்க, ஞானம் இருந்தால் ஞானத்தின் வழி, இரண்டாவது யோகத்தின் வழி, மூன்றாவது துவாபர யுகம் தானத்தின் வழி நின்றால் மோட்சம் கிடைக்கும். நம்ம இந்த இன்னல்கள்ல இருந்து தினம் கஷ்டப்பட்டு இருக்கோம், வெளியில சொல்லாம இருக்கலாம், பல பிரச்சனைகள் மனசுக்குள்ள இருக்கு. மோட்சம்னா வேற ஒன்றும் இல்லை, கவலை குறித்து கவலைப்படாமல் இருப்பது. எப்படி ஐயோ எனக்கு எதுவுமே நன்னா இருந்தா கூட எல்லாமே நன்னா இருக்குன்னு வைங்களேன். என்னப்பா எல்லாமே நன்னா இருக்கே, நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, கவலை கவலை வந்துருமோன்னு கவலை, அதுக்கு பேர் தான் மோட்சம். ஒன்றும் அப்படியே மேலே போறது இல்லை மோட்சம்னா. அப்ப மூன்றாவது துவாபர யுகத்துல என்னவா, தானத்தின் வழி நாம் வாழும் பொழுது நமக்கு மோட்சம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும். கடைசி கலியுகத்திலே ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது மோட்சத்துக்கு, ஒரே ஒரு வழிதான். யார் ஒருவர் பக்தியின் வழி நிற்கிறாரோ அவருக்கு மட்டும்தான் மோட்சம் கிடைக்கும். அதுக்கு காரணம் கேட்கலாம், அது என்ன சுவாமி முன்னாடிலாம் வேற என்னென்னமோ சொன்னேளே, இதுக்கு மட்டும் ஏன் பக்தியை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது? அதுக்கு நம் உயிர் எங்க பற்றதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், உயிர் எங்க இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்மகிட்டலாம் கேட்டாக்க இதயம் இங்க துடிக்குது, இங்க இருக்குன்னு கேட்போம். யார்ட்ட எல்லாம் இங்க இருக்க உட்கார்ந்து எல்லா பக்தர்கள்ட்டையும் போயிட்டு உங்க உயிர் எங்க இருக்கு அப்படின்னு என்ன சொல்லுவோம் நம்ம? உடனே இங்க இருக்கு சுவாமி, இது கூடமா உங்களுக்கு தெரியாம வந்து இங்க மைக்கில் பேசிட்டு இருக்கேன் சொல்லுவோம். ஆனா காலில் அதே ஆள் இந்த கோயிலுக்குள்ள வரும்போது கால் வலது கால் பெருவரல்ல இடிச்சுட்டாருன்னு வைங்கோ, உயிர் போகுதேம்பார். அப்ப உயிர் எங்க போயிடுது? டக்குன்னு இங்கே இருந்து காலுக்கிட்ட, அது எப்படி உயிர் போகுமா இங்கேயும் அங்கேயும்? அப்போ உடம்பிலே உயிர் எங்கு இருக்கிறது, உயிர் எதை பற்றுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிருத்தயுகத்துல பாருங்க, எங்க பற்றித்தான்? எலும்பிலே பற்றியது. திரேதாயுகத்திலே நரம்பிலே பற்றியது. துவாபர யுகத்திலே உதிரத்திலே ரத்தத்திலே பற்றியது. இதான் கலியுகம் அம்சம் பாருங்க, அன்னத்திலே பற்றியது. உயிர் எங்க இருக்கு? நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கு. நம்ம எல்லாம் என்ன நினைச்சுட்டு இருக்கோம்? உயிரை நம்ம வச்சுட்டு இருக்கோம் நினைச்சுட்டு இருக்கோம். அதனாலதான் கொடுக்கும் பண்பு என்பது அவசியம். அந்த இருக்கிறதுலே சிறந்த தானம் எது? ஒரு ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கக்கூடிய நபருக்கு மிக முக்கியமான தானம் எது? அன்னதானம். அதனாலதான் இந்த உடலாகப்பட்டது இந்த முன்னாடி இந்த எலும்பு நரம்பு உதிரம்னு சொன்னனே, அங்கெல்லாம் இல்லை நம்ம உயிர், வெளியே இருக்கக்கூடிய அன்னத்தில் இருக்கிறது. அந்த அன்னம் எங்கிருந்து கிடைக்கிறது நமக்கு?
பஞ்சபூதத்தின் கலவைதான் அன்னம். அங்க மழை பெய்யணும், அங்க வெயில் எடுக்கணும், அந்த இடத்துல காற்று இருக்கணும், அங்க ஆகாயம் இருக்கணும், அந்த இது ஆகாயத்திலிருந்து மழை வர்றது இல்லையா, அது இருக்கணும், நிலம் இருக்கணும். அந்த பஞ்சபூதங்களும் சேரும்போது தான் நமக்கு அன்னம் கிடைக்கிறது. அந்த அன்னத்தை இந்த உடம்பு மட்டும் என்ன, பஞ்சபூதத்தால் ஆனதுதான் இல்லையா? அப்போ நாம் பக்தி, நீங்க திருப்பி கேட்கலாம், சரி சாமி அன்னத்தின் வழின்னு சொல்லிட்டு அதுக்கும் பக்திக்கு என்ன சம்பந்தம்? பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த பத்தோட பட்டியெல்லாம் போல ரொம்ப நாழி ஆயிடும். அதுல பக்தியை அவ சொல்லலை. ஏன்? பசி வந்தாலும் நமக்கு வயிற்றுல ஒண்ணுமே இல்லைன்னு வைங்கோ, முருகா எனக்கு எதா கிடைக்காதா, எப்ப கூப்பிடுற பாருங்க அப்பயும். அப்ப தெரிஞ்சிருக்கு, கலியுகத்திலே மனிதர்கள் கஷ்டம் வந்தா மட்டும்தான் இறைவனை கூப்பிடுவார். பாருங்க, புதுசா கல்யாணமானவ ரெண்டு பேர் இருக்கா, சரியா? நல்ல அழகான மனைவி, நல்ல வாட்ட சாட்டமான கணவன், ரெண்டு பேரும் அழகா அப்பதான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு தேன் நிலவுக்கு போறா. இறைவனை பத்தின சிந்தனை இருக்குன்னு நினைக்கிறேன். இறைவனா யார்ப்பா அது, நாலு வீடு தள்ளி போக சொல்லு, இறைவனாவது யாராவது. ஏன்? அந்த இடத்திலே மோகம் அதிகமாக இருக்கும். அந்த ஆணுக்கு புதுசா கல்யாணம் என்பதா இல்லையா, மோகம் அதிகமாக இருக்கும். அவ ஒரு தென்னிலவுக்கு ஒரு ஊருக்கு போயிருக்கான்னு வச்சுப்போமே. போய் ஒரு வண்டியில போறா, அந்த ஆண் மகன் ஓட்டுறான், அந்த பெண்ணு பக்கத்துல உட்காந்துருக்கா, ஒரு பாட்டு கேட்டுருந்தே போறான்னு வைங்க. ஒரு காட்டு பாதை, யாருமே இல்லை. அப்போ அவனுக்கு அந்த பெண் மீது மோகம் இருக்குமா? இறைவா இந்த காட்டு நான் பத்திரமா தாண்டி போனோம், காப்பாத்துப்பா அப்படின்னு. அப்போ எந்த இடத்துல நம்ம இறைவனை கூப்பிடுறோம் பாருங்கோ, எப்பொழுதெல்லாம் நமக்கு இந்த உயிரின் மீது பயம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் என்ன பண்றோம்? இறைவனை கூப்பிடுகின்றோம். அப்ப பயம் வரும்போது பொண்டாட்டி தெரியல, பக்கத்துல பொண்டாட்டி சொல்லுவா, யோ உன்னை நம்பிதான் வந்திருக்க, இறைவா இவர் நல்ல புத்தியை கொடு, நல்லபடியா நான் போய் சேர போய் தான், இயற்கை தானே. அப்போ இந்த நான் சொல்ற இந்த புள்ளி மாதிரி வச்சு அப்படி கோலம் மாதிரி இழுத்து போடுவேன். நீங்களும் என்ன பண்ணணும் என் கூடயே, இப்போ மார்கழி மாசம்ல அதெல்லாம் சொல்லணும், அதெல்லாம் நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ பக்தி என்பது எத்துணை முக்கியமான ஒன்று, அதை நாம் எதற்காக நம் வாழ்க்கையிலே அதை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற இந்த சின்ன முன்னுரையை பார்த்திருக்கிறோம்.